Hi everybody, Coolie fastest 50 crore record breaking. அது மட்டும் இல்லைங்க, ஹிந்தியில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கூலி படத்துக்கு. இப்போ அதிரடியாக லிமிடெட் ஷோஸ் தான் இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இப்போ மார்னிங் ஷோஸ்லாம் ஃபுல்லாகிட்டு இருக்கு. தலைவரின் சொந்தங்கள் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய டிக்கெட் புக்கிங் உங்களுக்கே தெரியும் எப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்கு.
நன்றி.
அதாவது பூகம்பம் வந்த போல, அதாவது இது கூலி ஸ்டோம் அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்படி ஒரு சாதனையை எந்த ஒரு படமும் படைத்தது கிடையாது அப்படின்னு இப்போ எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஃபாஸ்டஸ்ட் 50 crore அப்படின்ற ஒரு ஆல் டைம் ரெக்கார்ட் இப்போ பிரேக் பண்ணியிருக்கு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, 50 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இன்னும் படமே வரல. படம் வர்றதுக்கு 5 நாளுக்கு முன்னாடியே இந்த ஒரு சாதனையை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலிக்கு டிக்கெட் ஆல்ரெடி ஹிந்தியில புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
கூடிய
ஓப்பன் பண்ண சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் ஷோ எல்லாமே பாருங்க புக்கிங் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லலாம்.
இது
நேற்று 9 மணிக்கு புக்கிங் ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அப்போ உள்ள அந்த ஒரு கணக்கெடுப்பு இது. அதுக்கப்புறம் மார்னிங்கில் நமக்கு எல்லாம் ஃபுல்லாக தெரிய வரும். அதுக்கு நான் காலையில் ஒரு வீடியோ போடுவேன் கண்டிப்பாக, இந்த வீடியோ முடித்த பிறகு. இப்போ தலைவரின் கூலி படம் பயங்கரமான கலெக்ஷனில் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், படம் வர்றதுக்கு முன்னாடியே 50 கோடி வசூல் பண்ணிருச்சுங்க. ஆல்ரெடி பை ஹேண்ட் இப்போ கையில் இருக்கு. இன்னும் ஒரு 50 கோடி தான் வசூல் பண்ணாலே போதும், 100 கோடி. அப்போது கண்டிப்பாக இந்த படம் 200 கோடி முதல் நாள் வசூல், 200 கோடி கண்டிப்பாக வசூல் பண்ணுங்க. எழுதி வச்சுங்க. இந்த மாரி ஒரு சாதனை. அதாவது நீங்கள் 1000 கோடி 2000 கோடி வசூல் பண்ண படம்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த படமே கிளாஸ் கிடையாது, எதுவுமே வந்து போட்டிக்கு வரல. புஷ்பா 2, KGF இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக தான் வந்துச்சு, அது சாதனை பண்ணிச்சு. ஆனால் இந்த படம் கிளாஸில் வந்தோம். அது மட்டும் இல்லைங்க, ஏ சர்டிஃபிகேட், இந்த ஏ சர்டிஃபிகேட் வாங்கிய பிறகும் இந்த ஒரு அதிர்வலை ஏற்படுத்துதுன்னா அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். ஏன்னா தலைவருடைய படத்தை அது ஏ சர்டிஃபிகேட்டோ பி சர்டிஃபிகேட்டோ என்ன சர்டிஃபிகேட்டோ அது தலைவர் படம், நாங்கள் போய் பார்ப்போம் அப்படின்னு குடும்ப குடும்பமாக வந்து பார்க்கறதுக்கு இப்போ டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு. தலைவருடைய படம்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்றது மட்டும் எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்குது. தலைவர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்துக்கு டிக்கெட் புக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. தலைவர் எப்போதுமே ரசிகர்களை ஏமாற்ற மாட்டார் அப்படின்றது இந்த உலகிற்கே தெரியும். ஓகே நண்பர்களே, இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வார் 2 பற்றி பேசியே ஆகணும்.
இங்க
ஏன்னா வார் 2 நம்ம கூட மோதி இருக்கக்கூடாது, அவங்க மோதிட்டாங்க. ஆனால் அவங்கள பற்றி இப்போ பேச வேண்டிய கட்டாயம் ஆயிட்டோம். அதனால யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ கூலி பார்த்தீங்கன்னாக்கா 1.34 million. அதாவது லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 461 நம்ம கூலி படத்துக்கு. ஆனால் ஷோஸ் பார்த்தீங்கன்னா 1446. டிக்கெட் ஷோல்ட் அவுட் பார்த்தீங்கன்னா 52.4K. இப்போது 55 மேலே போயிடுச்சு. டோட்டல் பார்த்தீங்கன்னா 1.59 மில்லியன், அதாவது 6 மில்லியன் ஆயிடுச்சு. அதான் நம்ம சொல்லியிருந்தோம்ல, 6 மில்லியனை கடந்து போயிருக்கு. அதே வார் 2 பார்த்தீங்கன்னா வெறும் 305K தான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வார் 2 அதிகம், 680. நம்ம கூலிக்கு 461 தான். ஷோஸ் பார்த்தீங்கன்னா 1825, ஆனால் கூலிக்கு 1446 தான். டிக்கெட் என்னமோ வித்தது என்னமோ 11.2K அவ்வளோதான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 331K dollar தான் வசூல் பண்ணியிருக்கு. இதுதான் வார் 2. தலைவர் படத்து கூட எந்த படம் மோதினாலும் அந்த படம் எடுபடாது அப்படின்றது அது வரலாறு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 50 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிக்கிறதா அஃபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. இப்போ எல்லா சேனல்லையும் அது செய்தியாகவும் வந்து கொண்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ உலக அளவில், அதாவது ஓவர்சீஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா 45 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேலே போயிடுச்சு, 60 கோடி கிட்ட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நீங்களே கணக்கு பண்ணி பாருங்களேன். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா 6.5 கோடி, அதாவது 6 கோடியே 50 லட்சம் வசூல் பண்ணிடுச்சு இது வரைக்கும். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு 6-7 கோடிக்கு மேலே ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ கர்நாடகாவில் ஓப்பன் பண்ணியாச்சு, அங்கே ஒரு 4 கோடி வசூல். எல்லாம் கணக்கு பண்ணிங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 கோடி கிட்ட வரப்போகுது. அப்போது அங்கே ஒரு 45 கோடி. இப்போ எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதாவது வசூல் வேட்டை அதுன்னு சொல்ல முடியாது, வசூல் புயல் அப்படின்னு சொல்லலாமா, ஸ்டோம் அப்படின்னு சொல்லலாமா, எப்படி சொல்லணும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய கூலி படத்துக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா? எந்த தேட்டர்ல பார்க்க போறீங்க? எவ்வளவு வசூல் பண்ணோம்? முதல் நாள் வசூல் கண்டிப்பா, ஏன்னா இன்னும் 4-5 நாள் இருக்கு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா இப்பயே பாத்தீங்கன்னா ஒரு 60-65 கோடி கிட்ட வசூல் பண்ணிடுச்சு. அதனால கண்டிப்பா இந்த படம் 160ல இருந்து 200 கோடிக்கு மேல முதல் நாள் வசூல் பண்ணும் அப்படின்றது மட்டும் இப்போ எல்லாரும் கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அனலைஸ்லாம் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணும் முதல் நாள்ல, மொத்தமா எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வர கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க.
தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.